கர்த்தர் உங்கள் நடுவே அற்புதங்களை செய்வார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோசுவா அதிகாரம் மூன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். இஸ்ரவேலர்கள் சித்தீமிலிருந்து புறப்பட்டு எங்கே ராத்தங்கினார்கள்? யோர்தான். இஸ்ரவேலர் எத்தனை நாள் யோர்தானின் கரையில் இருந்தார்கள்? மூன்று. உடன்படிக்கை பெட்டியை சுமந்தவர்கள் யார்? ஆசாரியர்கள். உடன்படிக்கை பெட்டி யாருடையது? கர்த்தருடையது. எவைகளை கண்டவுடன் இஸ்ரவேலர் பிரயாணப்பட வேண்டும்? உடன்படிக்கை பெட்டியையும் அதை சுமக்கிற ஆசாரியரையும். உடன்படிக்கை பெட்டி மற்றும் ஆசாரியருக்கு பின் செல்ல வேண்டியவர்கள் யார்? ஜனங்கள். உடன்படிக்கை பெட்டியின் எப்புறத்தில் செல்வதற்கு யோசுவா ஜனங்களுக்கு கட்டளையிட்டான்? பின்னாலே. உடன்படிக்கை பெட்டிக்கும் ஜனங்களுக்கும் இடையில் எவ்வளவு இடைவெளி இருக்க வேண்டும்? இரண்டாயிரம் முழ தூரம். நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு எதன் அருகில் வரவேண்டாம் என்று யோசுவா ஜனங்களிடம் கூறினான்? உடன்படிக்கை பெட்டி. முன்னே யோர்தான் வழியாய் நடந்து போகாதவர்கள் யார்? இஸ்ரவேலர். யோசுவா ஜனங்களிடம் தங்களை என்ன செய்து கொள்ள கட்டளையிட்டான்? பரிசுத்தம் பண்ண. கர்த்தர் ஜனங்கள் நடுவே நாளைக்கு என்ன செய்வதாக யோசுவா கூறினான்? அற்புதங்கள். உடன்படிக்கை பெட்டியுடன் ஜனங்களுக்கு முன்னே நடந்தவர்கள் யார்? ஆசாரியர்கள். உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் யாரிடம் கூறினார்? யோசுவாவிடம். கர்த்தர் யோசுவாவை யாருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவார்? இஸ்ரவேலர்.
கர்த்தர் மோசேயோடே இருந்தது போல யோசுவாவுடன் இருக்கிறதை யார் அறிய வேண்டும்? இஸ்ரவேலர். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் எங்கே நிற்கும்படி கூறப்பட்டது? யோர்தானின் தண்ணீர் ஓரத்தில். நீங்கள் இங்கே சேர்ந்து டேஷ் கேளுங்கள் என்று யோசுவா ஜனங்களிடம் கூறினான். தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகள். யார் தங்கள் நடுவே இருக்கிறதை இஸ்ரவேலர் அறிய வேண்டும்? ஜீவனுள்ள தேவன். சர்வ பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின் உடன்படிக்கை பெட்டி யாருக்கு முன்னே போனது? இஸ்ரவேலர். ஒவ்வொரு கோத்திரத்திலும் எத்தனை பேரை பிரித்தெடுக்க யோசுவா கூறினான்? ஒன்று. இஸ்ரவேல் கோத்திரத்தில் மொத்தம் எத்தனை பேரை பிரித்தெடுக்க யோசுவா கூறினான்? பனிரெண்டு. யோர்தானின் தண்ணீர் என்ன ஆகும் என்று யோசுவா கூறினான்? குவியலாக நிற்கும். அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடுவது எது? யோர்தான். யாருடைய கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடன் யோர்தானின் தண்ணீர் குவியலாக நின்றது? ஆசாரியர்கள். எதை சுமக்கிற ஆசாரியரின் கால்கள் தண்ணீரில் பட்டவுடன் தண்ணீர் குவியலாக நின்றது? உடன்படிக்கை பெட்டி. யோர்தானின் தண்ணீர் எதுவரைக்கும் குவியலாக நின்றது? ஆதாமூர். ஆதாமூர் எதற்கடுத்ததாக இருந்தது? சார்தான். எந்த கடலுக்கு வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடியது? உப்புக்கடல். சமனான வெளியின் கடல் என்று கூறப்பட்டுள்ளது எது? உப்புக்கடல். இஸ்ரவேலர் யோர்தானை கடக்குமட்டும் ஆசாரியர்கள் எங்கே நின்றார்கள்? யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில். இஸ்ரவேலர் உலர்ந்த தரை வழியாய் எதை கடந்து போனார்கள்? யோர்தான். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.